சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான், பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர். இனிமை மிகு பாடல் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 1வது வசனம். இந்த பாலஸ்தீனா, இஸ்ரேல் போன்ற பகுதிகளில் ரொம்ப சிறப்பாய் வந்து இந்த லில்லி மலர் ரொம்ப அழகாய் பேசப்படும். அது இருக்கும் நிறையா, அப்படியே படர்ந்து காணப்படும் எங்கு பார்த்தாலும். அது சீசன் இல்லாமல் அது நிறைய பூக்கும் அந்த பள்ளத்தாக்குகளிலே. அதே மாதிரி இந்த இனிமை மிகு பாடல், அது உன்னத பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சிலி மலர், கிச்சிலி பழங்கள், அப்புறம் காட்டு மலர், அப்புறம் வந்து தூதுவாய் அந்த கனிகள், அடுத்து வந்து நிறைய அதாவது தேனடைகள், அப்புறம் அத்திப்பழம், இதெல்லாம் நிறைய சொல்லப்படும். இதில் இந்த தூதாயம் பழத்தை பற்றி சொல்ல, நேற்று உங்களுக்கு அதை பற்றி சொன்னேன். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். இது நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. எப்படி உலர்ந்த திராட்சையில் நம்ம நாட்டில் பயன்படுத்தும் போது நிறைய அதில் மருத்துவ குணம் சொல்கிறோம் இல்லையா? அபிகாயில் கூட அதை செய்தாங்க. அத்தி மழை பழத்துலையும் அடை செய்து கொண்டு போய் என்ன செய்கிறாங்கன்னா தாவீது கொடுத்தாங்களே, அதே போலங்க இந்த தூதாயம் பழத்தில் நிறைய சக்தி இருக்காம், நிறைய மருத்துவ குணம் இருக்காம். அதனால தான் இந்த கோதுமையினுடைய அறுவடை முடிஞ்ச பிறகு ரூபன் என்ன செய்கிறாருன்னா அதை அந்த தூதாயம் பழத்தை அப்படியே பறித்து கொண்டு ஓடி வந்து அவங்க அம்மா லேயாள் எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் சாப்பிட்ருக்கலாம், ஆனால் அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, இதை சாப்பிடுங்கன்னு அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே லேயாளுடைய சகோதரி ராகேல் என்ன பண்ணாங்க, ஓடி வந்து அவங்க அக்கா லேயாள் இடத்துல, லேயா லேயா எனக்கு ஒரு பழம் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க, அந்த ராகேல் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. ஒரு குழந்தை யோசேப்பு பிறக்கிறார். நல்ல திடகாத்திரமாய் சக்தி வாய்ந்த யோசேப்பு பிறக்கிறார். லேயாளுக்கு பிறந்த குழந்தைகளும் நல்ல திடகாத்திரமாய் ஆரோக்கியமாய் சக்தி உள்ளவர்களாக இருந்தாங்க. அது காரணம் இந்த பழம். அப்போ இந்த அடைப்பட்ட கர்ப்பத்தை திறந்து கொடுத்தது இந்த பழம். அப்போ இந்த பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்படின்னா பாருங்க, அதாவது நம்ம ஊர்ல மனசு வேதனைப்படுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவோம், இந்த மலட்டு தன்மைன்னு சொல்லுவோம்ல. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கடினமான வார்த்தைகள், குழந்தை இல்லாதவங்களை பார்த்து நம்ம சொல்ற வார்த்தைகள். அதுபோல் வேற ஏதாவது நம்ம வார்த்தைகளை பயன்படலாம். அப்போ குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறதை தடை செய்கிற காரியங்களை இந்த பழத்தை சாப்பிடும்போது அது வந்து என்ன பண்ணுமா, அதை செத்துப்போன அந்த கர்ப்பம் உயிர் பெறும், அதாவது அதுக்கு துடிப்பு வரும். அப்படின்னா இன்னைக்கு ஒரு சாதாரண பழம் ஒரு வம்சத்தை கொடுக்கிறது, ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறது. அதாவது செத்து போன அல்லது உலர்ந்து போன அந்த கர்ப்பத்தை திறந்து கொடுக்குது, அது உயிரோட்டம் கொடுக்குது. அப்படின்னா அப்போ ஆண்டவருக்காக பல நேரங்களில் நாம இந்த செத்து போன உலர்ந்த எலும்புகளை போல நம்ம காணப்படுறாங்க. அப்போ இந்த பழத்தை உண்டவர்கள் எப்படி மீண்டும் உயிர் பெறுகிறார்களோ, வாழ்வு பெறுகிறார்களோ, அந்த குழந்தை பாக்கியத்தை பெற்றார்களோ, அது தடைப்பட்ட அல்லது அடைப்பட்ட கர்ப்பம் திறந்து கொடுக்கிறது. அது போல நம்மிடத்திலும் சில மலட்டுத்தன்மைகள் காணப்படுகிறது. அதாவது இயேசுவுக்கு எதிரான செயல்களை செய்யாதபடி நம்ம ஆண்டவரோடு நாம் இணைந்திருப்பதற்கு நாம் என்ன செய்யணும்னா நாம் உயிர் பெற வேண்டும். அப்போ நமக்கு சக்தி, இந்த தூதாயின் பழத்தை எப்படி சக்தி பெறுகிறோம், அது போல நமக்கு ஒவ்வொரு நாளும் எனர்ஜி வேணும். எங்கே வருது எனர்ஜி ட்ரிங்க் எதுனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அவருடைய நமக்கு ஒரு கற்றுக் கொடுத்த ஒவ்வொன்றையும் நம்ம கற்றுக்கொள்வதன் வழியாக, திருவசனங்களை நாம் உட்கொள்வதன் வழியாக, தியானிப்பதின் வழியாக நாம் இவையெல்லாம் நமக்கு தெரிந்து கொள்வோம். ஆகவே நாம் ஆண்டவர் இயேசுவுக்காக நாம் நம்முடைய ஆன்மீகத்திலே நாம் இன்னும் நாம் உயர்வூன்றி வளர்ந்து இயேசுவுக்காக நாம் நற்கந்தம் வீசுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்காய் நாங்கள் வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.